மதுரைக்கு அன்னைக்கு போய் அது அந்த இது வேணும், இந்த பேப்பர் வேணும், ஆனை வேணும், பூனை வேணும், இனி பார்த்துட்டு இருக்கிறோம். ரூல்ஸ் 1001 ரூல்ஸ் கூட
ம்.
அது சொல்லியெல்லாம் கேட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அங்கேருந்து டாக்டர் வந்து கேட்டால் அது ஏஜ் ஒன்றும் கிடையாது, இந்த இதுக்கு வந்து எலும்பு இது வந்து நோய்க்கு, கேன்சர் நோய்க்கு வந்து ஏஜ் கிடையாது.
ம்.
அவங்க என்ன இதில் இருக்குது என்ன அதெல்லாம் அங்கே கேட்பாங்க. இவர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இவர் அடுத்தது கொஞ்சம்
அந்த டாக்டர்கிட்ட அங்கேருந்து ஃபோன் பண்ணி பேச முடியாதோ?
அப்படி பேச மாட்டாங்க. அவரும் வந்து அந்த காப்பீடு அந்த ஆஃபீஸ்காரன்ட்ட தான் பேசுவாங்க.
ம்.
இவர் டாக்டர் வந்து அந்த இங்கேருந்து அந்த இதெல்லாம் கொடுக்கணும். இவர் இப்படி சொல்லுவார். அடுத்து கொஞ்சம் கூட நம்ம 5-6 நேரம் கூட கேட்டாச்சுன்னா நான் டாக்டரா அவன் டாக்டரான்னு கேட்டான்னு கேட்பான்.
ம்.
சைன் எல்லாம் எல்லாமே இருக்கும். ஆனால் அவன் என்ன மண்டையை போட்டு உருட்டி இதில்.